Kartharin Seyal.
அன்பானவர்களே, இன்னைக்கு கூட இந்த Kartharin Seyal நிகழ்ச்சி மூலயமா உங்களை பார்ப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ வழக்கமாக நம்ம கூட சாட்சி பகிர்ந்து கொள்ள அநேக பேர் வருவாங்க. அவங்க சாட்சியை கேட்டு நம்ம ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவது வழக்கமாக இருக்கும். யூஸ்வலாக நான் கேட்பேன், அவங்க பதில் சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக என் கூட ஸ்பெஷலாக இன்னொரு ஹோஸ்ட் ஒருத்தங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது வேறு யாரும் இல்லை, என்னுடைய wife Stella Ramola. Hi, welcome to my show Kartharin Seyal.
<laughs> Thank you. It's such a joy to be a part of Kartharin Seyal.
Yes, so இன்றைக்கி என் ஒய்ஃபும் நானும் சேர்ந்து தான் வந்து இந்த ப்ரோக்ராம் நாங்கள் ஹோஸ்ட் பண்ண போகிறோம். அண்ட் இது வந்து முக்கியமாக ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ரோக்ராமாக இருக்க போது. இன்றைக்கி கூட நம்ம மத்தியில் டெஸ்டிமனியை ஷேர் பண்ண வந்திருக்க ஒரு கப்புள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரொம்ப ஃபெமிலியரான கப்புள். இவங்கள வந்து மற்றவங்க எப்படி கூப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆசீர்வாதம் கப்புள் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. இன்றைக்கி அவங்க தான் நம்ம மத்தியில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. So it's such a joy to have them in Kartharin Seyal program. Thank you so much for coming brother Frederick and sister Angeline.
Thank you so much.
ரொம்ப சந்தோஷம் இந்த Kartharin Seyal நிகழ்ச்சிக்கு நீங்கள் வந்திருப்பது. அண்ட் உங்களோட லைஃப்பில் நடந்த சில விஷயங்களை நாங்கள் கேட்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். அண்ட் மக்கள் இப்போவே பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஆசீர்வாதம்னு ரிலீஸ் பண்ண சாங்கில் அந்த கல்யாண போர்ஷன், அந்த ஃபுல் சாங் அவங்க தான் ட்ராவல் ஆகிருப்பாங்க. எங்களுக்கு மேலே அவங்கள தான் நிறைய பேர் ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க வெளியே போனால். ஸோ அவங்கள பார்த்தாலே அந்த ஆசீர்வாதம் கப்புள் அப்படின்ற ஒரு டைட்டில் தான் அவங்களுக்கு மைண்டில் வரும். ஸோ உண்மையிலே அவங்க வந்து ஒரு பிளெஸட் கப்புள் தான். அது மாத்திரம் இல்லை, இன்னும் அவங்கள கொண்டு பெரிய காரியங்களை, பெரிய ஊழியத்தை ஆண்டவர் கொடுத்து அவங்க அதை உண்மையும் உத்தமமாக பண்ணிட்டு இருக்கிறத நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான கப்புளோட லைஃப்பில் தான் அவங்க சில காரியங்கள்லாம் அவங்க கோ த்ரூ பண்ணியிருக்காங்க. அவங்க சாட்சியை சொல்லி நம்மளுக்கு ஒரு விசுவாசத்தை கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நம்ம பேசுவோம். அவங்க வாழ்க்கையில் ஆண்டவர் என்னென்ன அற்புதத்தை செய்தார், எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஆண்டவர் பலத்தை கொடுத்தார் அப்படின்றத சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவங்க கிட்ட பேசுவோம்.
ரொம்ப சந்தோஷம். இங்கே உங்களோட எங்களை ஆண்டவர் இணைத்து அந்த ஆசீர்வாதத்தில் எங்களையும் ஒரு பங்காக ஆண்டவர் வந்து மாற்றினதுக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறோம்.
So Angeline, நீங்கள் பல வருடமாக இயேசு அழைக்கிறார் ஊழியத்தோட கனெக்டடாக இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ எப்படி இந்த கனெக்ஷன் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு? அது மூலமாக என்னென்ன ஆசீர்வாதம்லாம் பெற்றுக்கொண்டீங்க?
ஸோ 3 வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா, அப்பா, நான் மட்டும்தான். அப்போது எனக்கு வந்து வீசிங் பிரச்சனை ரொம்ப வரும். அட் that time எங்கள் ஃபேமிலி ஃபினான்ஷியலி செட்டில் இல்லை. அந்த வீசிங் வரும்போது ஒரு பர்டிகுலர் இன்ஜெக்ஷன் போட்டால் தான் ஹீல் ஆகும், அந்த மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. அப்போது காசு இல்லாதனால எங்கள் அம்மா வந்து ஒரு நாள் யோசிச்சாங்க, இன்றைக்கி ஈவினிங் Jesus Calls ப்ரோக்ராம், அப்போது வந்து ராஜ் டிவியில் சண்டே மட்டும்தான் வரும். அண்ட் she was like, இன்றைக்கி யார், அண்ட் நாங்கள் அப்போ அந்த சால் சிஸ்டம் வீட்டில் தான் இருந்தோம், ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். எங்கள் அம்மா வந்து கதவை பூட்டிட்டு, இன்றைக்கி யார் தட்டினாலும் நான் கதவை திறக்க மாட்டேன் அப்படின்னு என்னை அவங்க மடியில் வச்சு அழுதாங்க. She was alone and she was crying. அப்போ பால் அங்கிள் டெலிவிஷன்ல is telling, நான் ஒரு தாயாரை பார்க்குறேன். அவங்க மடியில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த பெண் குழந்தைக்கு வீசிங் பிரச்சனை இருக்குது. அவங்க அம்மா அழுறாங்க. கர்த்தர் உங்கள் பிள்ளையை இன்னைக்கு சுகமாக்குறார் அப்படின்னு. And I was healed.
சின்ன வயசில் உங்கள் அம்மா மடியில் நீங்கள் படுத்துட்டு அந்த ப்ரோக்ராம் பார்க்கும்போது அங்கிள் கரெக்டாக அதை அட்ரஸ் பண்ணும்போது உங்கள் அம்மாவோட லைக் மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு? அது உங்களை தான் கரெக்டாக பாயிண்ட் பண்ணி சொல்கிறாங்கன்னு எப்படி உங்களால் அதை புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு?
Because அன்னைக்கு எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஹெல்ப்லெஸ்ஸான சுச்சுவேஷனில் இருந்தாங்க. அப்பாவும் இல்லை. அம்மா வந்து தமிழ்நாட்டிலேயே இருந்துட்டு கல்யாணம் ஆகி அங்கே நார்த்தில் போகிறது, லாங்குவேஜ் தெரியாத இடத்துல இருக்கிறது, she was very lonely. சொல்லப்போனால் எனக்கு இப்போ ஹகார் தான் ஞாபகம் வருது பைபிளில். எப்படி அவங்க வந்து தனிமையில் உட்காந்துருந்தாங்களோ, எங்கள் அம்மாவும் ஒரு அற்புதம் நடக்காதா என்று. அங்கிள் சொன்ன செகண்ட் எங்கள் அம்மாவுக்கு வந்து இது என் பிள்ளைக்கு தான் தெரிஞ்சு, எங்கள் அம்மா உடனே அங்கே வந்து ஒரு Prayer ஆயில் இருந்துச்சு எங்கள் ரூமில், அதை எடுத்து என் வாயில் ஊற்றி விசுவாசிச்சாங்க, இதுக்கு மேலே நான் அழமாட்டேன் அப்படின்னு இதை குறித்து. அதே மாதிரி அந்த சிவியரான வீசிங், அந்த ரொம்ப கஷ்டப்படுறது எனக்கு அதுக்கப்புறம் I was not affected by it.
வா, கேட்கும் போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆண்டவர் பெரிய அற்புதத்தை சின்ன வயசுலேயே உங்களுக்கு செஞ்சுருக்கிறாரு. உங்கள் மேரேஜ் லைஃப் எப்படி இருக்குது, எப்படி போயிட்டுருக்கு? அண்ட் ஆண்டவர் உங்கள் ரெண்டு பேரையும் இணைத்து என்ன பண்ணிகிட்ருக்கிறார் உங்கள் வாழ்க்கையில்?
ஸோ ஆக்சுவலாக நாங்கள் வந்து ட்ரூ ஃப்ரெண்ட் மேட்ரிமோனி மூலமாக தான் மீட் பண்ணோம். ப்ரொஃபைல் ஸ்கிப் பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக எங்கள் வீட்டில்.
ஐயய்யோ!
ஆனால் எனக்கு வந்துட்டு அவங்க ஸ்கிப் பண்ணும்பொழுது நான் சொல்கிறேன், ஏன் இந்த ப்ரொஃபைல் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன். ஏன்னா மும்பைன்னு போட்டிருந்தனால they want to have something within Chennai or within Tamil Nadu. So அதனால் மும்பைன்னு போட்டிருக்கே அப்படின்ட்டு. ஆனால் நான் வந்து என் இருதயத்தில் அப்பயே ஏதோ சம்திங் I felt, okay இது ஏன் நம்ம பண்ணக்கூடாது, இது ஏன் நம்ம இதுக்கு மும்பைன்றனால நம்ம இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த டைம் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு பார்க்குற பொண்ணும் இதான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ண போகிறேன் ஃபஸ்ட் அலைன்ஸ்க்காக. ஸோ நான் ஜெபம் பண்ணும்போது நான் ஆண்டவர்கிட்ட ரொம்ப அவரோட சித்தத்துக்காக, ஆண்டவரே இது உங்களுடைய சித்தத்தின்படி நடக்கணும், எனக்கு தெரியாது இது எப்படின்னு தெரியாது, நான் இது வரைக்கும் இந்த மாதிரி உட்காந்து பேசுனதில்லை அப்படின்றக்காக நான் ரொம்ப ஜெபம் பண்ணுறேன். என்ன ஆண்டவர் அடுத்த கட்டத்தை நகர்த்துறார். நான் என்ன பண்ணேன், இருதயத்தில் ஒரு இதுன்னா வச்சா நம்ம போனால் எம்டி ஹண்ட்ரடாக போகக்கூடாது, we should get something gift எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு. அப்போ என்ன கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு, சரி நம்ம இனிஷியல் போட்டு ஒரு கோல்ட் பென்டன் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
Actually நாங்கள் ரெண்டு பேரும் எஸ் ஓகே எதுவுமே சொல்லலை. மீட் பண்ணி ஓகேனா ஓகே அப்படிதான்.
ஆமாம், இது வரைக்கும் நாங்கள் பேசவே கிடையாது.
பேசுனதும் இல்லை, மெசேஜும் பண்ணதில்லை. ஒன்லி ஃபேமிலி.
வெறும் ஃபேமிலி லெவலில் சும்மா வாங்க ரெண்டு பேரும் பேசி பார்க்கட்டும், பிடிச்சிருந்தா இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ண போகிறோம். ஆனால் எனக்கு ஆண்டவர் இருதயத்தில் அப்படி கொடுக்குறாரு, நம்ம எம்டி ஹண்ட்ரடாக போகக்கூடாது அப்படின்ட்டு. உடனே நான் உடனே போய் ஜாயலுக்காஸில் ஒரு பெண்டன் வாங்குகிறேன்.
கோல்டு பெண்டன்ட் வாங்கிட்டு ஹார்ட் போட்டு அது கரெக்டாக அமைஞ்சிருச்சு அந்த மாதிரி. ஆனால் என்ன பண்ணிட்டேன்னா, அப்பயும் மனசில் ஒரு யோசனை வருது, இன்ன வரைக்கும் பிள்ளையே பார்க்கல, செட் ஆகுமான்னு கூட தெரியாது, ஆனால் வாங்கிட்டோமே, ஆனால் நம்ம என்ன பண்ணுறது, எதுக்குனாலும் வீட்டுக்கு தெரியக்கூடாது, யாராவது ஏதாவது ஆமாம் வீட்டிலே எல்லாம் தப்பாக நினச்சிருவாங்க, இவன் ஒருவேளை இவன் என்ன இவ்வளோ பிளான் பண்ணுறானே அப்படின்னுட்டு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், ஒளிச்சு வச்சுட்டேன், யாருக்கும் தெரியாமல் ஒளிச்சு வச்சுட்டேன். ஆனால் அன்றைக்கி நாங்கள் 2 பேரும் மீட் பண்ணுறோம், 2 பேரும் பேசினோம், பிடிச்சிருந்தது. அன்றைக்கி மறுநாளே பூ வச்சுட்டோம். பூ வைக்கும் போது கரெக்டாக இவளுக்கு ஒரு கோல்டு பெண்டன்ட் நான் கொடுக்குறேன்.
ஆக்சுவலி நான் ஒரு 2 மந்த்ஸ் பேக் ஒரு Prayer கேம்பில் இருந்தேன். அப்போ என்கிட்ட சில்வரில் ஒரு ஹார்ட் பெண்டன்ட் இருந்துச்சு. எங்கள் வீட்டிலலாம் எப்படின்னா கோல்டு வாங்கி கொடுப்பாங்க, சில்வர் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அந்த நம்ம சவுத் சைடில் இருக்கிறது. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், நான் ரொம்ப கிட்டே வச்சுப்பேன். ஆனால் ஆஃபரிங் டைம் எனக்கு ஹோலி ஸ்பிரிட் சொன்னது, இந்த சில்வர் பெண்டன்ட் நீ எனக்கு கொடுப்பியா, ஹார்ட் போட்ட பெண்டன்ட் கொடுப்பியா அப்படின்னு. நான் அதை வச்சேன். உண்மையிலே நான் கோல்டு கொடுத்துருந்தா கூட அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன். நான் அதை விசுவாசமாக போட்டேன். ஆனால் அந்த ஆஃபரிங் பெட்டியில் போடும்போது I felt someone is holding my hand. This happen 3 months back. Next Frederick எனக்கு கொடுக்குறாங்க அதே மாதிரி heart pendant with his initial. கொடுக்கும்போது எனக்கு ஒரு சத்தம் கேட்குது, நீ எனக்கு சில்வர் கொடுத்த, நான் உனக்கு கோல்டு கொடுத்தேன், கோல்டோட கூட சேர்த்து இந்த உலகம் கொடுக்க முடியாத ஒரு பரிசு, I have given you your life partner அப்படின்னு. ஸோ அந்த மொமெண்ட் வந்து it was இன்னும் எனக்கு I get tears R எனக்கு அது கூஸ் பம்ப்ஸ் ஆகும். லைக் நம்ம ஆவியானவர் கூட இருக்கும்போது நம்மளுடைய சின்ன சின்ன ஆசைகளையும் அவர் எவ்வளோ எவ்வளோ நேர்த்தியாக எவ்வளோ சூப்பர் நேச்சுரலாக ஏசப்பா வந்து நம்மளுக்காக ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க.
அது எவ்வளோ ஸ்பெசிஃபிக்கான ஒரு டீட்டெயில் ஆண்டவர் நினைவு வச்சு உங்க லைஃப் பார்ட்னருக்கு அத உணர்த்தி அத ஆண்டவர் உங்களுக்காக செய்திருக்கிறார்.
Detailed, yeah.
ஸோ அதில ஆண்டவருடைய செயல், அவருடைய நினைவுகள் எவ்வளோ அற்புதமா இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
Then we got married. Janley we got married. Marriage ஆகி then in a year we had our first daughter. எங்கள் ஃபர்ஸ்ட் டாட்டரும் it is Paul uncle's prophecy. கல்யாணம் ஆகி 1 மந்த்தில் மீட் பண்ணுறோம். அங்கிள் சொல்கிறாங்க, you will have a beautiful prophetic child very soon. Next மந்த்தே I was conceived. நாங்கள் யோசிக்கல வெரி சூன்னா it will be like this soon அப்படின்னு.
ஸோ அதுக்கப்புறம் ஆசீர்வாதம் எப்படி கனெக்ட் ஆனீங்க?
எங்கள் சர்ச் வந்து நியூவாக கெட்டி டெடிகேட் பண்ணாங்க. அந்த டெடிகேஷன் சர்வீஸ்க்கு பால் அங்கிளை ஃபேமிலியாக கூப்பிட்டுருந்தாங்க. அன்னைக்கு அது ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. முடிஞ்சு கீழே இறங்கி போகிறாங்க. திங்க் ஸ்டெல்லா காரில் ஏறிட்டாங்க. ஏறின உடனே தான் நான் போய் ஹாய் சொல்கிறேன். அண்ட் I'm first time நாங்கள் 3 பேரும் சேர்ந்து போய் நிற்கிறோம். ரொம்ப க்ரௌடடாக வேறு இருந்துச்சு அன்னைக்கு. ஷீ சா விண்டோலேருந்து பார்த்துட்டு பேசிட்டு நாங்கள் போயிட்டோம். போயிட்டு I think in 1 week Stella sister she called us. Phone பண்ணோடனே என்னோடய ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வாஸ், இதுக்கு செய்கிறதுக்குன்னு ப்ரொஃபஷ்னலாக நிறைய பேர் இருக்காங்க, ஆக்ட் பண்ணுறதுக்குன்னே கேமரா ஃப்ரெண்ட்லி. நான் கேட்டேன், don't you think it's risk, because we have never, நாங்கள் கேமரா ஃபேஸ் பண்ணதே இல்லை. ஆனால் அப்போ அவங்க சொன்னாங்க, உங்களை சர்ச்சில் அன்னைக்கு பார்த்த உடனே எனக்கு ஆவியானவர் உணர்த்தினாரு, உங்கள் 3 பேரையும் வச்சு நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு.
ஸோ ஆக்சுவலாக நாங்கள் கூட ரொம்ப யோசித்தோம். இவன் ஏஞ்சல் என்கிட்ட சொல்லும் போது, இந்த மாதிரி நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னப்போ, ஐயோ இது நம்மளால முடியாது, நம்ம இது வரைக்கும் இது மாதிரி ஃபேஸ் பண்ணதே இல்லை, இன்னொன்று நம்மளை போய் எப்படி இதுக்கு செட் ஆகும், இல்லை ஸ்டெல்லாக்கு வந்து ஆண்டவர் கொஞ்சம் இடைப்பட்டிருக்காரு, நம்மளை வச்சு இடைப்பட்டாரா அப்படின்னு கேட்டேன் நான். ஆமாம் அப்படின்னு. சரி அப்போது ரிஸ்க்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ஆனால் சரி ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஓகே நம்மளால் முடிஞ்சதை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அதுக்கப்புறம் ஃபைனலாக எங்களை விட்டு கொடுத்தோம். ஆமாம்.
ஆனால்
நாங்க ரிஸ்க் எடுக்கல, ஸ்டெல்லா தான் ரிஸ்க் எடுக்கிறாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு ஹெசிடேஷனோட தான் நாங்கள் வந்தோம். பட் நாங்கள் வந்த செகண்ட்ல இருந்து ரொம்ப ஒரு ஃபெமிலியரான அட்மாஸ்ஃபியர். அண்ட் பாட்டு கேட்ட உடனே the first time the song was played, நானும் ஃப்ரெட்ரிக்கும் சொன்ன ஒரு word, the song is very prophetic. And அது கேட்ட உடனே ரொம்ப எங்கள் மனசில் ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. And I think that is a testimony of ஆசீர்வாதம். நிறைய பேர் சொல்கிறது அதுதான், கேட்க கேட்க ரொம்ப தெரிஞ்ச பாட்டு மாதிரி இருக்குது, எல்லாருமே சின்ன பிள்ளைகள் கூட அவ்வளோ நல்லா பாடுறாங்க அப்படின்னு. ஸோ அதே மாதிரி when the song got released, நம்ம எல்லாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு I think ஆசீர்வாதம் வந்து நிறைய பேர்கிட்ட ரீச் ஆச்சு.
ம்.
நாங்கள் எங்கே போனாலும் பீப்புள் வேர் ரெக்கக்னைசிங் அஸ். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, எங்களுடைய வெட்டிங்க்கு நாங்கள் ஆக்சுவலாக உங்களை கூப்பிட்டு, அது எங்களோட ஏதோ ரியல் வெட்டிங்க்கு நாங்கள் கூப்பிட்டு நீங்கள் பாடின மாதிரி நினச்சிக்கிட்டாங்க.
ஆமாம். எங்கள் சொந்தக்காரங்க கூட நிறைய பேர் கூப்பிட்டு, ஏய் என்னப்பா நீங்கள் சாங்கு உங்கள் வெட்டிங்க்கு எடுத்து ரிலீஸ் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு ஒரு வருஷம் ஆயிருந்தது. ஓ, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து இவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க போல.
அது அப்படியே கிளப் பண்ணிட்டாங்க, அப்படியெல்லாம் ஆச்சு.
நான் நினைச்சேன் நீங்க சொல்லும் போது எங்களெல்லாம் கூப்பிடாம விட்டீங்களே வெட்டிங்.
அப்படிதான் சொல்ல போறாங்க.
ஒருத்தங்க வந்து எங்ககிட்ட உங்களை அந்த பாட்டில் பார்த்தோம், அது எங்களுக்கு என்கரேஜிங்காக இருந்துச்சுன்னு சொன்னது அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Then only we realised எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான மினிஸ்ட்ரி அதுவுமே இருக்குது அப்படின்னு. Then what happened, டிசம்பரில் we got conceived again. ரொம்ப சந்தோஷம், because கேத்ரினுக்கு அப்புறம் we waited for like 2 years. And ஆக்சுவலாக நான் ரொம்ப ஜெபம் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மிட் ஆஃப் டிசம்பர் வந்து we got conceived again. Festival time, எங்கள் வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கிறிஸ்மஸ் அகேன் டிசம்பரில் ஒரு சந்தோஷமான நியூஸ் அப்படின்னு. ஆனால் டிசம்பர் 31 அந்த வருஷம் வந்து டிசம்பர் 31 வந்து சண்டே, ஃபஸ்ட்டு வந்து மண்டே வருது. 31க்கு நாங்கள் சர்ச் முடிச்சுட்டு வந்து நியூ இயர்க்குன்னு ரெடி ஆகுறோம். எனக்கு சடனாக ப்ளீடிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ப்ளீடிங் ஆகி ஃப்ரெட்ரிக் வந்து சர்ச்சில் யூத் மினிஸ்ட்ரி நடத்திக்கிட்டு இருந்தாங்க. உடனே ஃபோன் பண்ணி அவங்கள கூப்பிட்டு we all rushed to the hospital. ஹாஸ்பிட்டலில் போனால் they said like it's a miscarriage அப்படின்னு. அது வந்து கெமிக்கல் மிஸ்கேரேஜ் அப்படின்னு பேர் சொல்கிறாங்க அதுக்கு. அண்டு அது நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை. அப்போது அன்னைக்கு 31st எல்லாரும் சர்வீஸ் அண்ட் எல்லா இடத்துலையும் அவ்வளோ சந்தோஷமாக லைவு எல்லாம் போகுது. நானும் ஃப்ரெட்ரிக்கும் ரூமில் தனியாக உட்காந்து அழுறோம். என்ன பண்ணுறது தெரில. நான் அப்போ தான் வந்து இந்த பாட்டு கூட நீ மேலே எழும்பிடுவாய், ஜீசஸ் கால்ஸோட ப்ராமிஸ் சாங், அதையே நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இன்னொன்று என்னென்னா, என் மனசுலையுமே இது வந்துச்சு. அண்ட் சில பேர் மனசில் என்ன வந்துச்சுன்னா, நீங்கள் இப்படி ஆக்ட் பண்ணீங்க, அதனால தான் நம்ம ஆக்ட் பண்ண மாதிரியே எங்கள் வாழ்க்கையில் நடந்துருச்சுன்னு ஒரு பயம் வந்துச்சு. ஆனால் அந்த மொமெண்ட் எங்கள் அம்மா கூட ஃபோனில் பேசும்போது அது சொன்னாங்க, பாட்டில் நடந்த மாதிரியே ஆயிடுச்சுல அபிமா அப்படின்னு. எனக்கும் அந்த மொமெண்ட் அது ஆமால அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் அடுத்த செகண்டே நான் எங்கள் அம்மாட்ட சொன்னது என்னென்னா, ஆனால் பாட்டில் நடந்த மாதிரியே கூடிய சீக்கிரம் நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்குமா, அதனால தான் ஒருவேளை ஆண்டவர் நம்மளை இந்த பாதையில் ஃபஸ்ட்டே கூட்டிகிட்டு போயிருக்காரு. He knows the end from the beginning. நம்மளை தேற்றுறதுக்காக நம்மளை வச்சே நம்மளை தேற்றுறாரு அந்த பாட்டை வச்சு அப்படின்னு நான் இப்போ சிரிச்சுட்டு சொன்னாலும் அந்த டைம் நான் அதை அழுதுட்டு தான் சொல்லிட்டு இருந்தேன்.
யோசித்து பார்த்தாலே லைக் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு புரிஞ்சிக்க முடியுது. அந்த டிசம்பர் 31 கண்டிப்பாக எல்லாம் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு ஹாப்பி மோடில் இருந்திருப்போம் எல்லாரும். சர்வீஸ்க்கு போகணும், சர்ச்சுக்கு போகணும், ஃபேமிலிஸ்லாம் மீட் பண்ண போகிறோம், ஒரு புது வருஷம் பறக்க போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருப்போம். ஆண்டவர் புது வருஷத்தில் நிறைய நிறைய நன்மைகளை நம்மளுக்கு தரப்போகிறார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருப்போம். ஆனால் திடீர்னுட்டு நம்ம அதை என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு நியூஸ் கேட்கும் போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் உள்ளம் உடஞ்சி போயிருக்கும். ஸோ உங்களோட ஃபீலிங் எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலாக இவ எனக்கு கால் பண்ணுறா. அதை சொல்லும் போது நான் வந்துட்டு பிக் பண்ண முடியல.
சர்ச்
சர்ச்சில் யூத் மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு.
ஓ, நீங்கள் அப்போ பக்கத்துலேயே இல்லை.
ஆமாம்.
ஓ, ஓகே.
அப்போது எனக்கு மெசேஜ் பண்ணுறா, இந்த மாதிரி I got a bleeding அப்படின்னு சொல்கிறா. எனக்கு அது கேட்டவுடனே என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா அது ஒரு நாங்கள் யூத்லேயும் ஒரு முக்கியமான ஒரு ப்ரோக்ராமு. அது ஒரு ரொம்ப வருஷம் கழித்து ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணி ஃபண்ட்ரைஸ் பண்ணி ரொம்ப பிரயாசப்பட்டு பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்
அது கிரிட்டிக்கலான நேரத்தில் இந்த நியூஸும் இவ சொல்கிறா, மறுநாள் நியூ இயரு, ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை. இவளை நேரில் போய் பார்க்குறேன். அப்படியே ஆசீர்வாதம் டைமில் நான் எப்படி அந்த ஆக்ட் பண்ணும்போது இவளை எப்படி கன்சோல் பண்ணுறேனோ அது ரியலாக நடக்குது.
ம்
எனக்கு she is very much broken. And அன்னைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு சண்டேன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன ஆச்சுன்னா, எங்களோட ரெகுலர் செக்கப் பண்ணுற ஹாஸ்பிட்டல்ஸு இது எதுக்கு கிளினிக்ஸ் எல்லாமே க்ளோஸ்ட்.
கிளினிக் க்ளோஸ்.
ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம், எமர்ஜென்சி வார்டுக்கு நம்ம அண்ணா நகரில் டிவி சுந்தரம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறோம். கூட்டு போயிட்டு தான் இவளை கூட்டு போகிறோம். Everything is new.
அப்படியே அந்த ஹாஸ்பிட்டல் சீன் நடந்த மாதிரியே தான் எங்களுக்கு அந்த சூழ்நிலை. அண்ட் ஃப்ரம் my perspective எனக்கு என்னென்னா, she is very broken. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ம்.
ஆனால் மனசில் அப்பப்போ என்னென்னா, இல்லை இந்த பாட்டில் நடந்த மாதிரி தான் நடக்குது, இந்த பாட்டில் நடந்த மாதிரி. So it basically on the other side it also consoles us.
ம்.
Okay, இது ஆண்டவர் ஒரு நன்மைக்காக தான் அனுமதிக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக நம்மளை வந்து ஒரு ஆசீர்வாதத்துக்கு நேராக நம்மளை கொண்டு வருவார் அப்படின்னுட்டு இருதயத்தை வந்து ஆண்டவர் கலங்க விடலை.
ம்.
இந்த நேரத்துலேயும் அவளுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்றத மட்டும்தான் என் இருதயத்தில் ஆண்டவர் ரொம்ப வச்சுக்கிட்டே இருந்தார். ஸோ ஆனால் இது ஒரு மாதிரி ஒரு டஃப் டைம் அது. இன்னொன்று, எங்கள் வீட்டிலேயே எங்கள் பாட்டியை நாங்கள் அந்த டைம் இழந்துட்டோம்.
ம்.
என்னுடைய சகோதரி அவளுக்கும் சேம் டைமில் அந்த மாதிரி ஆயிடுச்சு. So it was like an ரொம்ப ஒரு சேட் ஆன மந்த்தாக மாறிடுச்சு அது எங்களுக்கு. கிட்டத்தட்ட அந்த December end to January first week ரொம்ப கொடுமையான ஒரு சூழ்நிலை.
ம்.
ஸோ மனசில் அவ்வளோ பாரம், வலி இருக்கும்போது எப்படி உங்களால் அந்த நம்பிக்கையை இழக்காம இருக்க முடிஞ்சது? அந்த ஃபெய்த் எப்படி உங்களுக்கு லைக் வாயால் சொல்ல முடிஞ்சது? ஆண்டவர் வந்து எங்களுக்கு அந்த பாட்டு மாதிரியே he will redeem us அப்படின்ட்டு அந்த நம்பிக்கை எப்படி வந்துச்சு?
அந்த மொமெண்ட் நம்ம எவ்வளோதான் ஃபேத் இருந்தாலும் அந்த மொமெண்ட் வந்து நம்மளை பிரேக் பண்ணும். ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, இப்போ நாங்கள் 31st நாங்கள் சர்வீஸ் போகல. I remember அன்றைக்கி நைட் ஃபுல்லாக நாங்கள் வந்து அன்னைக்கு ரிலீஸ் ஆன எல்லா ப்ராமிஸ் சாங்கையும் போட்டு போட்டு கேட்டுக்கிட்டே இருந்தோம், கேட்டுக்கிட்டே இருந்தோம். ஆண்டவருக்குள்ளே இருந்தோம். ஆண்டவருக்குள்ளே இருக்கிறது தான் அதோடைய வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சீக்ரெட்னு சொல்லலாம். அந்த கஷ்டத்துலேருந்து பாரத்துலேருந்து வெளியே வரும்போது அதே மாதிரி ஊழியக்காரங்க கிட்ட சொல்லி Prayer பண்ணுறது, ஆண்டவருடைய வசனத்தை பிடிச்சிக்கிட்டோம். ஆண்டவருடைய வசனம் பைபிள்ல இருந்து ஆண்டவரே எனக்கு ஒரு வார்த்தை தாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் doctor advised me. Then we went to our, நாங்கள் யூஸ்வலாக போகிற கிளினிக்கு போனோம். She told, கவலைப்படாத ஏஞ்சல், நீ வேணா உங்கள் அம்மா வீட்டுக்கு கொஞ்ச நாள் போயிட்டு வா, come out of it, your body and your mind, you just come out of it. And I remember அப்போ வந்து ஃப்ரெட்ரிக்கால வர முடியல, நானும் கேத்ரினும் மட்டும் தான் போகிறோம் ஃப்ளைட்டில். ஃப்ளைட்டில் போய் மும்பை லேண்ட் ஆகுது. அன்னைக்கு வந்து லேண்ட் ஆகி ஃப்ளைட் ஓப்பன் ஆக கொஞ்சம் டைம் எடுத்தாங்க. எனக்கு நல்லா அந்த சீன் ஞாபகம் இருக்குது. நான் ஃப்ளைட்லேருந்து வெளியே பார்த்துக்கிட்டே இருக்கேன். And I'm looking and I'm talking to God, இந்த மாதிரி நிலமையில என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே சும்மா எங்கள் அம்மா வீட்டுக்கு அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. But one thing I asked God, ஆனால் நீங்கள் என்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க, நீங்கள் உங்களை நம்பி தான் நான் இருக்கிறேன். எனக்கு மனுஷங்களுடைய தேற்றுதலுக்கு மேலே நீங்கள் என்னோட இருக்கீங்கன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு நாங்கள் லேண்ட் ஆகி வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போய் கேத்ரினை தூங்க வச்சுட்டு நான் அப்படியே உட்காந்துருக்கேன் எங்கள் வீட்டில். நான் மட்டும் ஹாலில் தனியாக இருக்கேன். எனக்கு வந்து ஒரு கால் வருது. காலில் opposite person is telling, Angel நான் Paul Dhinakaran அங்கிள் பேசுகிறேன்னு.
My first response was, நீங்கள் யாரா வேணா இருந்துக்கோங்க, நான் ஜோக் பண்ணுற நிலமையில இப்போ இல்லை. சீரியஸாக நான் இதான் சொன்னேன். Because unknown number and uncle கிட்ட என் நம்பர் இருக்குன்னு எனக்கு தெரியாது. அண்ட் காலேஜில் இருந்து பீப்புள் நோ எனக்கு அங்கிளை ரொம்ப பிடிக்கும். இன் ஸ்பிரிட் எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் I see him as a father. நான் நிறைய வாட்டி ஃப்ரெட்ரிக்ட்ட சொல்லியிருக்கேன், எங்கள் அப்பா சிக்காக இருக்கும்போது கூட நான் நிறைய டைம் காலேஜில் உடஞ்சி போயிருக்கும்போது அங்கிள் எனக்கு ட்ரீமில் வந்து, அது சில பேர் சொல்லுவாங்க, நம்ம ரொம்ப உடஞ்சிருக்கும் போது angels come disguised as servants of God. So அதனால் நான் அங்கிளை ரொம்ப மீட் பண்ணலனாலும் அவங்க எனக்கு ரொம்ப கனெக்டட். நான் அப்படியே சொல்லிட்டேன், I am not in a mood to joke, because N friends இந்த மாதிரி ப்ராங்க் கால்ஸ் பண்ணுவாங்க. தென் அங்கிள் வந்து, அங்கிளுக்கு ஒரு யூனிக்கான ஒரு லாஃப்டர் இருக்கும். அப்படியே சிரிச்சுட்டு, ஏஞ்சல் நாதாம்மா அப்படின்னு. அங்கிள் சிரிக்காங்க, நான் அழுறேன், அப்படியே ஒப்பாரி வைக்கிறேன். அங்கிள் நீங்கள் எந்த மாதிரி சூழ்நிலையில் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியுமா அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நான் கேட்டேன், நீங்கள் எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. அங்கிள் அஃபீஷியலாக ஒரு ரீசனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க எதுக்கு ஃபோன் பண்ணாங்களோ அந்த பர்சன் நான் இல்லை. It was like a wrong means அவங்க இதை நான் பண்ணுறேன்னு நினச்சி எனக்கு கால் பண்ணாங்க. நான் அந்த விஷயம் நான் பண்ணலை. பட் நான் அங்கிள்கிட்ட சொல்கிறேன், அங்கிள் ஆண்டவர் தான் உங்களை எனக்கு ஃபோன் பண்ண வச்சுருக்காங்க அப்படின்ட்டு நான் ஃபுல்லாக சொல்கிறேன். சொல்லிட்டு கடைசியில் அங்கிள் எனக்கு ப்ரே பண்ணிட்டு ஒரு லைன் சொல்கிறாங்க, God bless her with a prophet soon அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் it felt like அது சில விஷயம் வந்து ஒன்லி when we experience நம்மளுக்கு அது தெரியும். நம்ம அதை பற்றி எவ்வளோதான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் அந்த மினிட்டோட க்ளோரி தெரியும். I felt one power inside of me when he said that, because same uncle 3 years back you will have a beautiful prophetic சைல்டுன்னு சொன்னாங்க. ஸோ நான் கன்சீவ் ஆன டைம்லேருந்தே we were sure we will be having a girl. பியூட்டிஃபுல்ங்கிற வேர்ட்னால நாங்கள் செகண்ட் மந்த்தே கன்சீவாக இருக்கும்போதே பேரும் வச்சுட்டோம். இதே மாதிரி when he said prophet, நான் இம்மீடியட்லி என் ஹஸ்பண்ட்க்கு ஃபோன் பண்ணேன். இப்படி ஒரு அன்எக்ஸ்பெக்டட் கால், அங்கிள் இப்படி சொன்னாங்க. அந்த நேரத்தில் இருந்து அது ஹேனாவை குறித்து பைபிளில் இருக்குது. அதுக்கப்புறம் அவள் துக்க முகமாக இல்லை. I started enjoying. நான் வந்து ரெக்கவர் ஆகன்னு போனேன். மும்பையில் எல்லாம் திருப்பி சுத்தலாம் ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அம்மா கூட சொன்னாங்க, என்ன இவ்வளோ ஜாய்ஃபுல் ஆகிட்டேன் அப்படின்னு. நான் சொன்னேன், எஸ் மா, we need not grieve unnecessarily when God has given us the word. இது நான் ஜானில் போனேன். And then I came back in February. மார்ச்சில் அகேன் நாங்கள் கன்சீவ் ஆனோம். அதே மாதிரி லைக் எப்போ கேத்ரின்க்கு நான் எந்த பீரியடில் கன்சீவ் ஆனனோ அதே தான் ஷெல்டனுக்கும் ஆனேன்.
ம்.
December 31, 2023 வந்து எனக்கு இந்த early miscarriage. Next December 14th we had our son.
Sheldon Josiah Paul. I remember operation time doctor வந்து ஷெல்டனை வெளியே எடுத்துகிட்டு கேட்குறாங்க, you know which baby you blessed with a boy. நான் சொல்கிறேன், I have named him also, Jesus has given his name அப்படின்னு. ஸோ அங்கே வந்து ஒரே ஒரு கிறிஸ்டியன் நர்ஸ் தான், அவங்க வந்து கிட்ட இருந்துட்டு வாவ் பிரைஸ் the Lord அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆண்டவர் வந்து என்னுடைய உண்மையிலே என் துக்கத்தை வந்து சந்தோஷமாக ஒரே வருஷத்துக்குள்ளே மாற்றினாங்க. பாட்டில் ஆக்ட் பண்ண மாதிரியே வந்து ஆண்டவர் வந்து ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை எங்கள் குடும்பத்துக்கு கொடுத்தாங்க.
Wow, wonderful.
கேட்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பெரிய டெஸ்டிமனி உங்கள் வாழ்க்கையில் இருக்குதுன்றதே வந்து இப்போ நீங்கள் ஷேர் பண்ணும் போது தான் தெரியுது. இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் தான் வந்து நாங்கள் உங்களை சூஸ் பண்ணதே. நீங்கள் வந்து இந்த பாட்டில் எப்படி ஒரு பார்ட்டாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டது.
ஆமாம்.
பட் உண்மையிலே அந்த நம்ம என்ன அந்த சாங்கில் நம்ம கோ த்ரூ பண்ணுவோம், அதே ஒரு லெசனாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை கொண்டு போய் இப்போ மற்றவங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு பெரிய ஒரு சாட்சியாக உங்களை நிறுத்த வச்சிருக்கிறார். இப்போ இந்த டெஸ்டிமனியை பார்க்குறவங்க கூட யோசிக்கலாம், ஒருவேளை ஆண்டவர் நம்மளையும் இந்த சுச்சுவேஷனில் கொண்டு போகிறாருன்னா ஒரு பெரிய ஒரு நோக்கத்துக்காக தான். அவருடைய சித்தம் எப்போவுமே வந்து லைக் வீணாக போகவே போகாது, நம்ம நம்பிக்கை வீணாகவே போகாது அப்படின்ட்டு. இந்த பாடலையும் நாங்கள் எழுதும் போது எனக்கு ஃபஸ்ட்டு ஆண்டவர் கொடுத்த வார்த்தையே அதுதான், அந்த நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகவே போகாது அப்படின்ட்டு. ஸோ நம்ம என்ன சுச்சுவேஷனில் வேணால் போகலாம், என்ன சுச்சுவேஷனில் என்னன்னாலும் இழந்திருக்கலாம் மேபி ஒரு பீரியட் ஆஃப் டைமில். ஆனால் ஆண்டவர் எல்லாத்தையும் ஒரு நோக்கத்துக்காக தான் செய்கிறாருன்றதை வந்து நம்ம அதில் புரிஞ்சு கொள்ள முடியுது. எப்போ நம்ம அவ்வளோ துக்கத்தில் இருக்கும்போது கூட, ஆனால் ஆண்டவர் வந்து அவரோட தாசன் மூலயமா வார்த்தையை அனுப்பி நம்மளை தைரியப்படுத்தி அண்ட் இப்போ சாட்சியாக நம்மளை உட்கார வைக்கிறார்ல, அதுதான் ஆண்டவர் செய்கிற செயல். அதுக்காகவே இந்த ப்ரோக்ராமுக்கு நாங்கள் கர்த்தரின் செயல்னு நாங்கள் பேர் வச்சுருக்கோம். அது போலவே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அவ்வளோ செயல்களை செஞ்சு கொண்டு இருக்கிறாரு. ஸோ எஸ், ஸோ உங்களை பார்த்தாச்சு, உங்கள் ஹஸ்பண்டை பார்த்தாச்சு. ஸோ அந்த ப்ராஃபிட் அண்ட் அந்த ப்ராஃபிட்டிக் சைல்டு நாங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம். எங்கே இருக்காங்க அவங்க?
Hi, Catherine.
Hi hi Catherine,
<laughs>
so sweet.
Sheldon is sleeping.
So we have Catherine and Sheldon joining us
Yes,
இதுதான் எங்களுக்கு கர்த்தர் கொடுத்த 2 ஆசீர்வாதம். இதுதான் ஷெல்டன். ஸோ ஆசீர்வாதத்தில் ஆரம்பித்து விசுவாச பாட்டிலையும் வந்து நாங்கள் முடிக்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செஞ்சுருக்கிறார். So thank you so much, such a blessing.
with two children in your hands.
நீங்கள் இப்போ ஒரு சாட்சியாக எங்கள் மத்தியில் உட்காந்துருப்பது ஒரு பெரிய சந்தோஷம். பார்க்குற நேயர்களுக்கும் வந்து அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் அப்படின்றதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை.
My dear friends, இந்த சாட்சியை நம்ம கேட்டது போல நீங்களும் அதே சூழ்நிலையில நீங்க கடந்து வந்துட்டு இருக்கலாம். மேபி உங்களுக்கு குழந்தை இல்லாம நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். இல்லைன்னா குழந்தை உருவாகி அதை இழந்து நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். மற்றவங்களுடைய விமர்சனங்களை கேட்டு, மற்றவங்களுடைய வார்த்தைகளை கேட்டு ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்கலாம். எனக்கு இனிமே ஒரு ஃப்யூச்சர் இருக்குதா, ஒரு சந்தோஷம் இருக்குதா, எனக்கு இந்த ஆசீர்வாதம், இந்த பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் சொல்லி நீங்கள் ஒரு கொஷனோடு இருக்கலாம். ஆனால் அவங்க எப்படி ஆண்டவருக்குள்ளே திடன் கொண்டு, ஆண்டவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்வார், எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக இந்த ஆசீர்வாதம் சாங் மாதிரியே எனக்கு தருவார் அப்படின்ட்டு அவங்க விசுவாசத்தோடு இருந்தாங்களோ, அதே போல் நீங்கள் இன்றைக்கு ஆண்டவருக்குள்ள விசுவாசமாக இருங்க. நிச்சயமாகவே உங்களுடைய பிரச்சனைக்கு முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகவே போகாது. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருவார். நீங்கள் இழந்ததை எல்லாவற்றையும் உங்களுக்கு தருவார். நீங்கள் இழந்த சந்தோஷம், நீங்கள் இழந்த அந்த பிள்ளை, நீங்கள் இழந்த அந்த சமாதானம் எல்லாவற்றையும் ஆண்டவர் திரும்ப தருவார். நீங்கள் இழந்தது எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்து உங்களை ஆசிர்வதிப்பார். இப்பொழுதும் அதை ஆண்டவர் செய்ய போகிறார் என்று விசுவாசத்தோட நம்ம ஜெபிப்போமா? ஏசப்பா, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதியும் சுவாமி. அவர்களுடைய சூழ்நிலையை நீர் அறிந்திருக்கிறீர் அப்பா. அவர்களுடைய வேதனையை அறிந்திருக்கிறீர் சுவாமி. அவர்களுக்கு இன்றைக்கு ஒரு குழந்தை உருவாகட்டும் அப்பா. பார்த்துட்டு இருக்கிற அந்த கப்பலை நீர் இப்பொழுது ஆசிர்வதியும் சுவாமி, ஆசிர்வதியும் அப்பா. இப்பொழுது அவர்களுடைய கர்ப்பத்தில் ஒரு குழந்தை உருவாகட்டும் சுவாமி. உம்முடைய ஆவியினால் இப்பொழுது உருவாகட்டும் அப்பா. உம்முடைய வல்லமையினால் உருவாகட்டும் சுவாமி. There is nothing impossible with you, Lord. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை சுவாமி. உம்முடைய வல்லமையை நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி. இப்பொழுது இந்த நொடியிலே அது உருவாகட்டும் அப்பா. அது ஒரு ப்ராஃபட்டிக் சைல்டாக இருக்கட்டும் சுவாமி. ஒரு ஆசீர்வாதமான ஒரு குழந்தையாக பிறக்கட்டும் சுவாமி. இப்பொழுது அவர்களுடைய கர்ப்பத்தை தொட்டு நீர் அதை ஆசீர்வதியும் சுவாமி. எல்லா ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸும் இப்பொழுது மறையட்டும் அப்பா. எல்லா பிசிஓடி ப்ராப்ளம் இப்பொழுது மறையட்டும் சுவாமி. எல்லாம் நார்மலாக இருக்கட்டும் சுவாமி. டெஸ்ட்ஸ் எல்லாம் நார்மலாக இருக்கட்டும் சுவாமி. நிறைய நாட்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து எடுத்து எல்லாம் ஃபெயில் ஆகி அவர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம் சுவாமி. ஆனால் உம்முடைய வல்லமையினால் இப்பொழுது அவர்களை உம்முடைய கரத்தினால் தொட்டு அவர்களை இப்பொழுது ஆசிர்வதித்த ஒரு குழந்தை உருவாகட்டும் அப்பா. உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை ஆறுதல் படுத்தும் சுவாமி, ஆறுதல் படுத்தும் சுவாமி. அவர்களை ஆசிர்வதியும் சுவாமி. அவர்களை கனம் பண்ணும் அப்பா. இப்பொழுதே அதை செய்கிறதுக்காக நன்றி அப்பா. அவர்களை இந்த சூழ்நிலையில் அவர்களை ஆறுதல் படுத்தும் சுவாமி, பலப்படுத்தும் அப்பா. அவர்களை திடன் கொண்டு அவர்கள் சந்தோஷத்தோடு இருக்கட்டும் சுவாமி. உம்முடைய பிரசன்னம் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கட்டும் சுவாமி. Be close to them during the season, Lord, and bless them with a reward. In Jesus' name I pray. Amen.
அன்பானவர்களே, இன்னைக்கு கூட வந்து நம்ம ஒரு அருமையான சாட்சியை பார்த்தோம். அதுவும் நம்ம ஆசீர்வாதம் சாங்கில் நடித்த இந்த கப்பிளோட லைஃப்பில் வந்து இப்படி ஒரு இன்சிடென்ட் குள்ளே அவங்க கோ த்ரூ பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சி கூட பார்க்க முடியல. ஆனால் ஆண்டவர் ஒரு நோக்கத்துக்காக அப்படி ஒரு வழியில் அவங்கள நடத்தி கொண்டு சென்று இப்போ இவ்வளோ சந்தோஷமாக அவங்க ஃபேமிலியாக வந்து ஒரு சாட்சியாக நம்ம மத்தியில் உட்காந்துருக்குறாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் வந்து நீங்கள் இதே போல் சுச்சுவேஷன் நீங்கள் கோ த்ரூ பண்ணிட்டு இருந்திருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த சாட்சியின் மூலியமாக ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் வந்து ஆண்டவர் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கையை வந்து எப்பொழுதுமே விட்டுறாதீங்க. ஆண்டவரை எப்பொழுதும் நம்பிக்கொண்டிருங்க. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலையும் இது போல் பெரிய நன்மைகளை செய்வார். குழந்தை பாக்கியத்தை தந்து ஆசீர்வதிப்பார். தொழிலில் ஒரு பெருக்கத்தை தருவார். நம்முடைய ஆண்டவர் வந்து அவர் சகலத்தையும் அதனதின் காலத்தில் நேர்த்தியாக செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலையும் ஏற்ற நேரத்தில் கரெக்டாக செய்து அதை தீவிரமாய் செய்து உங்கள் வாழ்க்கையில் அவர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். இது போல் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலையும் அநேக நன்மையை செய்திருப்பார், ஆசீர்வாதங்களை தந்திருப்பார் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய சாட்சிகளை எங்களுக்கு எழுதுங்க. கீழே தர டீட்டெயில் அந்த நம்பருக்கு, அந்த இமெயில் ஐடிக்கு உங்களுடைய சாட்சிகளை எழுதி எங்களுக்கு அனுப்புங்க. எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணி எங்கள் கூட வந்து உங்களோட சாட்சிகளை சொல்ல அவங்க எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட சாட்சியை நான் கேட்க ஆயத்தமாக இருக்கிறேன். ஏன்னா உங்கள் சாட்சி பலரோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. Kartharin Seyal நிச்சயமாகவே முடிவுண்டு.
நிச்சயமாகவே முடிவுண்டு. உங்க நம்பிக்கை வீண் போகாது.
உங்க நம்பிக்கை வீண் போகாது.
இந்த தம்பதியரைப் போல் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை பெற விரும்புகிறீர்களா? உங்கள் அருகிலுள்ள இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்திற்கு செல்லலாம். உங்களுக்காக ஜெபிக்க எங்கள் ஜெப வீரர்கள் அங்கு காத்திருப்பார்கள். அல்லது எங்கள் 24 மணி ஜெப உதவி எண்ணிற்கு அழைக்கலாம். 8546999000. நீங்களும் உங்கள் சாட்சியை பகிர விரும்புகிறீர்களா? அப்படியானால் எங்களது தொலைபேசி எண், இமெயில் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளலாம். 9791934442 அல்லது testimony@jesuscalls.org. உங்கள் சாட்சி நிச்சயமாக மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக அமையும். Kartharin Seyal.